Sozha Naatin Kaavalan Part 3: அறத்தின் வெற்றி.
அத்தியாயம் 19: பூவுக்குள் புயல்.
போர்க்களத்தில் வாள்களை சுழற்றுவது வீரமென்றால், சூழ்ச்சிகள் நிறைந்த அரண்மனைக்குள் உண்மையை நெஞ்சில் சுமந்து கொண்டு மௌனமாக போராடுவதும் வீரம்தான். நாகப்பட்டினத்தில் வீரபாகு வாளால் போர் செய்து கொண்டிருந்த அதே வேளையில், தஞ்சையில் குழலி தன் கண்ணீராலும் அறிவாலும் ஒரு பெரும் போரை நடத்திக் கொண்டிருந்தாள். அது யாரும் அறியாத ஒரு மௌனப் போராட்டம். முழு நிலவு நாள். தஞ்சை மாநகரமே விழாக்கோலம் பூண்டிருந்தது. பெருவுடையார் கோவிலில் திருவிழாவின் இறுதி நாள் கொண்டாட்டங்கள் கோலாகலமாக நடந்து கொண்டிருந்தன. தெருக்களெங்கும் மக்கள் கூட்டம், ஆடல் பாடல் கொண்டாட்டம். ஆனால் இந்த மகிழ்ச்சிக்கும் ஆரவாரத்திற்கும் பின்னால் ஒரு கொடிய சூழ்ச்சி தன் இறுதி வடிவத்தை எடுத்துக் கொண்டிருந்தது. அமைச்சர் விக்கிரமகேசரியின் மாளிகை மட்டும் இந்த விழாக்கோலத்திலிருந்து விலகி ஒருவித இறுக்கமான அமைதியுடன் காணப்பட்டது. குழலி தன் அறையின் சாளரம் வழியே ஒளி வெள்ளத்தில் மிதந்த தஞ்சை நகரத்தை பார்த்தாள். அவள் கண்கள் அந்த ஒளியை பார்க்கவில்லை, அந்த ஒளிக்குப் பின்னாலிருந்த இருளைப் பற்றியே சிந்தித்தன. இன்றிரவு தன் தந்தை இந்த பேரரசின் வரலாற்றிலேயே ஒரு கறையை ஏற்படுத்தப் போகிறார். மாமன்னரின் உயிருக்கு ஆபத்து. இதை எப்படி தடுப்பது? யாரிடம் சொல்வது? அவள் கடந்த சில நாட்களாக சேகரித்த தகவல்கள் அவள் இதயத்தை மேலும் கனக்கச் செய்தன. தன் தந்தை பாண்டியர்களுடன் மட்டுமல்ல, சில அதிருப்தியில் இருந்த சோழ நாட்டுச் சிற்றரசர்களுடனும் தொடர்பு வைத்திருக்கிறார் என்பதை அறிந்தாள். அவர்கள் தாக்குதல் நடந்ததும் தஞ்சையின் முக்கிய பகுதிகளை கைப்பற்றத் தயாராக இருக்கிறார்கள். இது ஒரு கொலையுடன் முடியும் சூழ்ச்சி அல்ல, ஒரு பேரரசை கவிழ்க்கும் மாபெரும் புரட்சி. அவள் தன் தந்தையின் அறைக்கு சென்றாள். அவர் போருக்கு புறப்படும் ஒரு